வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சுவாமிஜி அவர்கள் நமக்கு எப்பொழுதுமே தீட்சை கொடுத்ததுக்கு அப்புறமாகட்டும் அல்லது மெடிடேஷன் பண்ணும் பொழுதாகட்டும், அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பட்டும், உடலும் உள்ளமும் தூய்மை அடையட்டும், மேன்மை பெறட்டும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? நம்ம அன்றாடம் தவம் போது நம்ம சுவாமிஜியுடைய இதை போடும்போது, மெடிடேஷன் இதை போடும்போது இதுதான் நமக்கு மெயினாக முதல்ல வருது. அப்போ அதற்கான விளக்கத்தை தெளிவுபடுத்துகிறார். நம்ம கேள்விப்பட்ட விஷயமா இருக்கலாம் ஒரு சிலருக்கு, இருந்தாலும் மீண்டும் மீண்டும் தெரிந்ததையே கேட்கும் பொழுது அதற்கு ஒரு வலு கூடுன்னு சுவாமிஜி அவர்கள் சொல்லுவார். அந்த மாதிரி இதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக இதில் நம்ம ரீட் பண்ணிப்போம். அதே மாதிரி அருட்காப்பு அப்படிங்கிறத பற்றியும் சுவாமிஜி அவர்கள் மீண்டும் விளக்கி இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அருட்காப்பு பற்றி ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம், அதையும் மீண்டும் ஒரு முறை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் உள்ளே இருக்கும் புதையல் அப்படிங்கிற தலைப்பில் சுவாமிஜி அவர்கள் நமக்குள்ளேயே இரையாற்றல் இருக்கிறது, அது செயலிலே விளைவாக ஒவ்வொரு கணமும் வெளிப்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. அப்ப நம்ம எப்படி அந்த இரையாற்றலை நல்ல முறையில உபயோகிக்கிறது, நலம் தரும் விஷயங்களை நமக்கும் சேர்த்து கொண்டு அடுத்தவர்களுக்கும் எப்படி சேர்த்து கொள்வது, சேர்த்து கொடுப்பது அப்படிங்கிறத பத்தி சொல்றாரு. பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் சைடு அப்படிங்கிற வார்த்தைகளை அடிக்கடி உபயோகிக்கிறோம். அதற்கு உண்மையான விளக்கத்தை சுவாமிஜி கொடுக்கிறார். அதே மாதிரி ஆக்கம், ஆக்கப்பூர்வமான, கிரியேட்டிவ், கிரியேட்டிவிட்டி, கிரியேட்டிவ் திங்கிங் அப்படிங்கிற வார்த்தைகளையும் நம்ம அடிக்கடி யூஸ் பண்றோம். அந்த வார்த்தைகளுக்கும் உண்மையான முழுமையான பொருள் என்ன அப்படிங்கிறத இந்த உள்ளே இருக்கும் புதையல்ல சுவாமிஜி அவர்கள் சொல்றார். அதே மாதிரி நம்ம எப்படி தேடுறோமோ அதற்கு தகுந்த குரு தான் வருவார் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்துறாரு. நாங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது கூட சுவாமிஜி ஒரு தரம் அதான் ஒருத்தர் கேள்வி கேட்டார், சுவாமிஜி பிரேமானந்தா மாதிரியான சாமியார்கள் எல்லாம் ஏன் இப்படி உருவாகிட்டே இருக்காங்க, போலி சாமியார்கள்லாம் ஏன் வராங்க அப்படின்னு சொல்லி சுவாமிஜிட்ட கேள்வி கேட்டாங்க. பிரேமானந்தா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், நடிகர் செந்தில் மாதிரியே ஒருத்தர் வந்து சுருட்ட தலைமுடியோட இருப்பார். அவர் வந்து ஜெயிலுக்கு அப்புறம் போன கதையெல்லாம் வேற. அப்போ சுவாமிஜி கிட்ட கேட்கும்போது சுவாமிஜி சொல்கிறார், question answer session daily night eight to nine நடக்கும். அப்போது கேட்குறாங்க. கேட்கும்போது சுவாமிஜி சொல்கிறார், நீங்க எந்த மாதிரி தேடுறீங்களோ அதுக்கு தகுந்த குரு தானப்பா வருவாங்க. நீங்க ஞானத்தை தேடினா என்ன மாதிரி குரு வருவாங்க, வேற மாதிரியான விஷயங்களை தேடினீங்கன்னா அதுக்கு தகுந்த குரு தான் வருவாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த விஷயத்தையுமே இதுல தெளிவுபடுத்துறாரு. வாழ்க வளமுடன். வாங்க சுவாமிஜியுடைய ஸ்பீச்சுக்குள்ள போகலாம். தீமையிலிருந்து பாதுகாப்பு. தொட்டு சக்தியை எழுப்பியாயிற்று. ஸ்பரிச தீட்சை மூலமாக மேலே சக்தியை கொண்டு வந்து விட்டோம். முதலிலே என்ன பாய்ச்சப்பட்டது? அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்பட்டும், உடலும் உள்ளமும் தூய்மை அடையட்டும் என்று ஒரு சங்கல்பம் கொடுத்தேன். அந்த சங்கல்பத்தை உள்ளே இருக்கக்கூடிய உயிர் பேராதார பேரறிவு நிலையிலே இருந்து வாங்கிக் கொள்கிறது. அந்த சங்கல்பத்தை உள்ளே இருக்கக்கூடிய உயிர் பேராதார பேரறிவு நிலையிலே இருந்து வாங்கிக் கொள்கிறது. அந்த உயிருக்கு மூன்று நிலை உண்டு. ஒன்று, உள்ளே பேரறிவு நிலையிலே இருக்கிறது. ரெண்டாவது இதுல விடுபட்டிருக்கு. இரண்டாவது நடுமனமாக இருக்கிறது. மூன்றாவது முனையிலே மனமாக அங்கே இங்கே ஓடி அதை பார்த்து இதை பார்த்து பதிவு செய்து கொள்ளக்கூடிய நிலையிலே இருக்கிறது. இந்த மூன்று நிலையிலேயும் மனமும் உயிரும் இயங்கும். ஒன்று உள்ளே பேரறிவு நிலையிலே இருக்கிறது, இரண்டு நடுமனம், மூன்றாவது முனை மனமாக இருந்து கொண்டு அங்கே இங்கே ஓடி அதை பார்த்து இதை பார்த்து பதிவு செய்து கொள்ளக்கூடிய நிலையிலே. இந்த மூன்று நிலையிலேயும் மனமும் உயிரும் இயங்கும். அது சங்கற்பத்தை வாங்கி கொண்டு அப்படியே படிப்படியாக தன்வயமாக காலத்தாலே ஆக்கிக்கொள்ளும். எந்த அளவு நீங்கள் அதற்கு மதிப்பு கொடுக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு அது சீக்கிரமாக உயர்ந்து வரும். சங்கற்பத்தை வாங்கி கொண்டு அப்படியே படிப்படியாக தன்வயமாக காலத்தாலே ஆக்கிக்கொள்ளும். எந்த அளவு நீங்கள் அதற்கு மதிப்பு கொடுக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு அது சீக்கிரமாக உயர்ந்து வரும். பிறகு என்ன செய்தேன்? காப்பு, அருட்காப்பு. நாம் எங்கெல்லாமோ போகின்றோம், எதை எதையோ செய்கின்றோம். செய்கின்ற இடங்களிலே தீய சக்தியானது பல வகைகளில் தாக்கலாம். பிறருடைய சக்தி கூட நம்மை தாக்கக்கூடும். பிறருடைய கண் சக்தி கூட தாக்கலாம். எந்த மாதிரியான முரண்பட்ட சக்திகளும் நம்மை தாக்காது இருப்பதற்காக இன்று உங்களுக்கு காப்பு கொடுத்திருக்கிறேன். என்ன காப்பு? அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்தியாகவும் அமையுமாக என்று காப்பு கொடுத்திருக்கிறேன். இந்த காப்பு வாங்கி கொண்டால் எந்த இடத்திலேயும் ஒரு ஆபத்தும் வராது. இந்த காப்பின் மூலம் பிணக்கான அலை இயக்கத்திலிருந்து, from negative or adverse vibrations, எந்த விதமான சோர்வும் வராமல் ஓரளவிற்கு பாதுகாத்து கொள்ளலாம். அடுத்ததாக உள்ளே இருக்கும் புதையல். கடவுளிடம் ஒரு பக்தர் ஏதோ ஒரு கோரிக்கை விடுக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வரம் கொடுக்க அந்த கடவுளே நேராக வருவாரா? மாட்டார். மனிதன் மூலமாகத்தான் எல்லாமே கொடுத்தாக வேண்டும். அதுபோல உங்கள் உள்ளத்திலும் இருக்கக்கூடிய தெய்வீக தன்மையை உங்களுக்கு அளிக்க வேண்டுமானால் எப்படி அளிக்கும்? வேறு உருவத்தில் சாயை காட்டி அப்படித்தான் அளிக்க வேண்டும். எனவேதான் சொன்னேன், குரு எங்கேயோ இருந்து வந்துவிடவில்லை என்று. உங்களுடைய ஆன்ம உணர்வின் காரணமாக ஆன்மாவினுடைய பாக்கியமானது காலம் வந்துவிட்ட போது யார் மூலமாகவோ வரும். ஆனால் அப்படி இருக்கிற போதே நாம் குருவை தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம். நான் ஒருவர் பின் ஒருவராக பலரை குரு என நம்பி ஏமாற்றமடைந்தேனே என சிலர் சொல்லி வருந்துவதை கேட்கிறோம். இதற்கும் காரணம் உண்டு. என்ன வேண்டும் என்று அவர்கள் குருவை தேடுகிறார்கள் அல்லவே? உலக ஆசைகள் நிறைவேற வேண்டும், கேட்டவையெல்லாம் கிடைக்க வேண்டும், நினைப்பவையெல்லாம் சித்தியாக வேண்டும் என்பது போன்ற கற்பனையை வைத்துக்கொண்டு அதற்காக ஒரு குருவை தேடினால் அதற்குரிய ஆட்களே வருவார்கள். அந்த அனுபவங்கள் வந்த பிறகு, அவற்றின் விளைவுகள் தெரிந்த பிறகு, இது எல்லாம் வேண்டாம், உண்மையான ஞானம்தான் வேண்டும் என்று நினைத்தால் அந்த உண்மையான ஞானத்தை கொடுக்கக்கூடிய குரு தானாகவே வந்து சேருவார். நிலைமை என்ன என்றால், குருவை வெளியிலிருந்து பெறுகின்றீர்கள் என்பதை விட உங்களுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய புதையலை பெறுகின்றீர்கள். வேறு ஒன்றும் தனியாக இல்லை. எல்லாம் வல்ல இறைவன் எங்கும் நிறைந்து இருக்கிறான் என்றால் அவன் ஒவ்வொரு செயலுக்கும் உரிய நல்ல விளைவை, சரியான விளைவை காலத்தோடு தந்து கொண்டு இருக்கிறான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் எல்லாம் முன்னே நீங்கள் இதுவரை செய்த வினையின் விளைவு, செயலின் விளைவு என்று தெரிந்து கொண்டு அதனுடைய பயனாக இனிமேல் நல்ல காரியங்களையே செய்வோம் என்று எண்ணிக்கொண்டு நலமுள்ள காரியத்தை செய்வேன், நலமுள்ள காரியத்தை நினைப்பேன், அதற்கு என்னுடைய ஆற்றல் முழுவதும் உடல் சக்தி முழுவதும் செயல்படட்டும் என்று எண்ணினீர்களானால் அதுதான் பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் சைட். ஆக்கம் என்றால் மேலும் மேலும் நலன் அளிக்கக்கூடியதுதான் ஆக்கம். ஆக்கம் என்றால் மேலும் மேலும் நலன் அளிக்கக்கூடியதுதான் ஆக்கம். எல்லாம் வல்ல இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறான் என்றால் அவன் ஒவ்வொரு செயலுக்கும் உரிய நல்ல விளைவை, சரியான விளைவை காலத்தோடு தந்து கொண்டு இருக்கிறான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் எல்லாம் முன்னே நீங்கள் இதுவரை செய்த வினையின் விளைவு, செயலின் விளைவு என்று தெரிந்து கொண்டு அதனுடைய பயனாக இனிமேல் நல்ல காரியங்களையே செய்வோம் என்று எண்ணிக்கொண்டு நலமுள்ள காரியத்தை செய்வேன், நலமுள்ள காரியத்தை நினைப்பேன், அதற்கு என்னுடைய ஆற்றல் முழுவதும் உடல் சக்தி முழுவதும் செயல்படட்டும் என்று எண்ணினீர்களானால் அதுதான் பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் சைட். ஆக்கம் என்றால் மேலும் மேலும் நலன் அளிக்கக்கூடியதுதான் ஆக்கம். அந்த முறையிலே நீங்கள் எப்படி எண்ணுகின்றீர்களோ அப்படித்தான் நலம் விளையும். ஆகவே எல்லோரும் எண்ணத்தை நல்லதாக்கி கொண்டு வர வேண்டும். பிறர்க்கு உதவி செய்வேன், ஒவ்வொருவருக்கும் என்னால் இயன்றதை செய்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லும்போது அது ஊற்று மாதிரியாகவே வற்றாது சுரக்கும். அவ்வாறு பிறர்க்கு உதவி செய்யும் போது எங்கிருந்து செய்ய போகிறீர்கள்? இருப்பிலிருந்து தான் கொடுக்கிறோம், இருப்பதைத்தான் செய்கிறோம். அங்கே இல்லையானால் செய்ய முடியாதல்லவா? ஆகையினால் செய்ய செய்ய வந்து கொண்டேதான் இருக்கும். எப்பொழுதும் அந்த மெய்யுணர்வு வந்துவிட்டது என்றால், மெய் உணர்வினை பயன்படுத்துவோம் என்றால் சேவையிலே நிறைவு வரும், வாழ்விலும் ஒளி பெருகும். சுவாமிஜி அவர்கள் வாழ்வில் ஒளி பெருகுவதற்கான அற்புதமான ஒரு ஐடியாவை நமக்கு கொடுத்திருக்காரு. அதை ஃபாலோ பண்ணி நாம பெற வேண்டியதை பெற வேண்டியது தான் பாக்கியம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.